வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. அப்பா முருகா, நான் காட்டல, காட்டல. சரி, உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, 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 ஹவுஸ், ஹவுஸ். ஆங்க போசல, ஆங்க போசல. கால் மட்டும் தெரியுதுங்களா? இப்போ தான் குளிப்பாட்டி முடித்தேன். சரி, ஃபேன் தெரியல, ஃபேன் தெரியல. ஆங்க சுக்கல டே போட்டு. இப்போ தல ஹவுஸ். ஒத்துக்க மாட்டான், அவன் பேசணும். இரு, சரி, பேசலாம், பேசலாம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ தான் குளிப்பாட்டின அவனை, குளிப்பாட்டி வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கான். டே போட்டணும். நான் வணக்கம் சொல்லிட்டேன் இல்லையா? அவர் வணக்கம் சொல்லணுமா? சரி, ஓகே. அடுத்து இன்னைக்கு புதன்கிழமை என்ன பண்ணலாம்? வீட்டில் யோசனை பண்ணாங்க. ஏன்னா அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து புரட்டாசி வருது. புரட்டாசி ஒரு மாதம் நம்மளுக்கு எதுவும் கிடையாது, நோ என்வி. அதனால் எங்கள் மருமக சொன்னா, அப்போ எங்கள் மருமக வந்து புதன்கிழமை சாப்பிடுவாங்க. வியாழன், வெள்ளி, சனி கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடுவாங்க. திங்கக்கிழமை தெரில. செவ்வாய்க்கிழமை வந்து புரட்டாசி வர்றதால, அப்பா இன்னைக்கு இது வாங்கின்னு வாங்கப்பா, எறா வாங்கின்னு வாங்க, எறா பிரியாணி செஞ்சு தரேன்னாங்க என் மருமக எனக்கு. சரி சொல்லிட்டு எறா போய் வாங்கின்னு வரணும். அடுத்து ஃப்ரை பண்ணுற மாதிரி மீன் எதனா வாங்கின்னு வந்தாங்க. அது என்ன மீன் இருக்குன்னு தெரில, போய் பார்க்கணும். சங்கரா, சங்கரா இல்லை, ஷீலா இல்லாட்டி வஞ்சிரம். வஞ்சிரம் கூட எங்கள் மருமகளுக்கு பிடிக்காது, ஷீலா தான். இல்லாட்டி தேங்காய் பாறை, எதனா ஒரு மீன் வாங்கிட்டு வந்து வறுத்து கொடுக்கணும். அப்புறம் என் பேரனுக்கு ஃபஸ்ட்டு டைம் வந்து மீன் கொடுக்க போகிறோம். அது ஒரே ஒரு சொரா, குட்டி சொரா வாங்கிட்டு வந்து தனியாக உப்பு இல்லாமல் வேக வச்சு அவங்க தரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சொரா இருக்கான்னு பார்க்கணும். நம்ம தேடி போகிறப்ப நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் இன்றைக்கி காலைல எந்திரிச்சோடனே என்ன சொல்கிறது, கண்ணை மூடின்னு சாமியை பார்ப்பேன். இன்றைக்கி அப்படியே கண்ணை மூடின்னு வெளியே வரப்போ விநாயகர் வெளியே சிலை இருந்துச்சு. அதையும் துளசி செடியும் பார்த்து அப்படியே உங்களுக்கு வானத்தை காமிச்சேன். ஸோ காலைல இருந்தோடனே விநாயகரை பார்த்தா எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்னாங்க. எதுக்கெல்லாம் விநாயகரை கூப்பிட்றோம் பாருங்கள். சரி, போய் பார்க்கலாம். நம்மளுக்கு தான், நம்மளுக்கு வந்து அந்த எதனா ஒன்று தேடி போனால் கிடைக்காது அந்த ராசி. இன்றைக்கி பார்க்கலாம் கிடைக்குதா இல்லையான்ட்டு. ஓகேவா? Right, okay. ஏன்னா அலைய வேண்டியதாக இருக்குங்க. நம்ம வேளச்சேரி தான் பெரிய பேர், வேளச்சேரின்னுவாங்க. ஒரு மீன் மார்க்கெட் கிடையாது. வேளச்சேரி மீன் மார்க்கெட் இருக்குங்களா? கிடையாது. சைதாப்பேட்டை இருக்க மாதிரி மீன் மார்க்கெட், சென்னை காசிமேடு மாதிரி எதுவும் ஹைஃபைர் ஒன்றுவாங்க. நம்ம ஏரியாலாம் எது தெரியுங்களா? குறுக்குப்பேட்டை, வண்ணாரப்பேட்டை, ராயபுரம். நான் பிறந்து வளர்ந்தா குறுக்குப்பேட்டை. அங்கே பக்கத்துலேயே மீன் மார்க்கெட்டு, காசிமேடு டக்கு டக்குன்னு முடியும். வேளச்சேரி கொஞ்சம் ரிச் ஏரியா, மீன் மார்க்கெட்டே கிடையாது. நீ எங்கன்னா காமாட்சி ஹாஸ்பிட்டலில் போகணும், அதுவும் ரோட் சைடில் தான் மீன் போட்டிருப்பாங்க. சரி, மீன் கடைக்கு போயிட்டு, ஆ ஆ போட்டவா, டே போட்டவா, டே போட்டுட்டு, சூரியக்கு டே போட்டுட்டு அப்படி மீன். சரி, வணக்கம் சொல்லு.
ஏ பாபா, காட்டன் நக்கா.
சரி, இங்கே மட்டும், இங்கே மட்டும், இங்கே மட்டும். வணக்கம்.
வணக்கம். பாப்பா, அப்பா அம்மா நாளைக்கு நிக்கி காப்பி.
ஏ, டேப் போட்டு வந்துடுறேன். சரி, டேப் போட்டுட்டேன். கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். என்ன மீன் கடைக்கு போயிட்டு வந்து சூரிக்கு தோசை சுட்டு தரணும். கடை வந்து தோசை சுட்டு தரேன். சில சமயம் ஒர்க் ஆகுது, ஒர்க் மாட்டாச்சு. சி, அங்கே ரெண்டு கடை மூடி இருந்தது, இதுவும் கடையும் மூடி இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியலையே, மூடி இருக்கு. இங்கே இது இப்போ கட்டை கிட்ட வாங்கினா தான் இந்த கடை மூடி. எல்லாம் லைனாக கடையெல்லாம் மூடி இருக்கு. எல்லாம் கடை மூடி இருக்கு. கடை மூடி இருக்கு. மாவு கடை மூடி இருக்கு. சரவணா சூப்பர் மார்க்கெட் எப்போவுமே திறந்துருக்கும், இதுவும் மூடி இருக்கு. அந்த மீன் கடை மூடிட்டு இருக்கு. ரெடிமேட் ஷோரூம் எல்லாம் மூடி மூடி இருக்கே. என்னாச்சு? இங்கே பாருங்க, எல்லாம் கடையும் மூடி இருக்கு. இங்கே மளிகை கடை தக்காளி வாங்குவேன், அந்த தக்காளி கடையும் மூடி இருக்கு. என்ன மூடி மூடி வச்சுருக்காங்க? என்னாச்சு? தக்காளி வீட்டில் இல்லை. சரி, தக்காளி வாங்காமல் போனேன். தக்காளி நாலஞ்சு தக்காளி இருக்குது, அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ண முடியல. எல்லாம் கடை மூடி இருக்கு. இப்போ இந்த தக்காளி கடை, ஐயோ, இந்த கடை மூடி இருக்கு. எல்லாமே கண்டினியூ க்ளோஸாக தான் இருக்கு. இங்கே பாருங்கள், எல்லா கடையும் மூட்டு. ஏன் இன்றைக்கி எல்லா கடையும் மூட்டாங்க தெரியலையே. ஏன் இபி இன்னும் எலக்ட்ரிஷியன் கடை கூட மூட்டிருக்காங்க. டாக்டர் மட்டும் ஓப்பன் பண்ணியிருக்காரு. இப்போ நான் இருக்கிற தக்காளி வச்சு அட்ஜஸ்ட் பண்ண போல இருக்கேன். பாருங்க, எங்கள் ஏரியா அந்த மாதிரி இருக்கவே இருக்காது, எல்லாம் க்ளோஸாகவும் இருக்குது. எல்லா கடையும் மூட்டிருக்காங்க. வாழைப்பழ கடை திறந்துருக்கேன். ஐயோ, திறந்துரு. வணக்கம் தலைவரே. என்ன தலைவராச்சு? எல்லா கடையும் லைனாக மூடி இருக்கு.
தலைவர் இறந்துட்டார் சார்.
இரு, யார் தலைவர் பேர்?
வெள்ளையன், வெள்ளையன்.
ஓ, வியாபார சங்க தலைவர் இறந்துட்டாரா? அதான் எனக்கு தெரியாது, என்னடா லைனாக கடை மூடி இருக்குன்னு பார்த்தேன் நான். ஓகே தலைவர், ஓகே ஓகே. க்ளோஸ் பண்ணிக்கலாம் அவசர அவசரமா. ஏன் எல்லாம் கடை மூடி இருக்குல்ல? சரி சரி, ஓகே. வேறங்க தக்காளி கடை இதுன்ட்டு. வணக்கம் தலைவரே, நல்லா இருக்கீங்களா?
தலைவர் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க.
திடீர்னு பழங்கடை வீடியோ எடுக்க சரி.
இல்லை, கடை அவசர அவசரம் பழங்கடை கூட மூடுறாங்க. அதான் அதான் அதான். அதெல்லாம் மீன் கடை இருக்கு. ஏமாடி முருகா, ஒரே சத்தமாக இருக்குங்க. மீன் இருக்கு. அம்மா, என்னம்மா இறா இருக்கா? இறா எவ்வளோம்மா?
350 ஒரு கிலோ.
நல்லா இருக்கேன். இறா ஒரு அரை கிலோ தாம்மா எனக்கு. ஷீலா எவ்வளோ?
கிலோ 400 கிலோ.
400 ரூபாவா? ஒரு அரை கிலோ இறா, அரை கிலோ ஷீலா. வஞ்சரம் எவ்வளோம்மா இன்றைக்கி ரேட்டு? வஞ்சரம் 500 ரூபா. வந்த மாதிரி ஷீலா கிடச்சிருச்சு. ஷீலா ஒரு அரை கிலோ வாங்கிட்டேன், இறா ஒரு அரை வாங்கிட்டேன். பேரனுக்கோசரம் ஒரே ஒரு சொரா கேட்டேன். நம்ம தம்பி போய் எடுத்துன்னு வரேன்னு இருக்காரு. ஒரே ஒரு சொரா வெயிட் பண்ணலாம். உரிச்சுன்னு இருக்காங்க. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியா? ஓகே.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கோம். உங்கள் இடம் கடை எதாவது மூடி இருக்கா? நம்ம வியாபாரிகள் சங்கத்தில் வெள்ளை இறந்துட்டார் சொன்னாங்க, அப்புறம் விக்ரம் இறந்துட்டார் சொன்னாங்க. ஸோ எல்லா கடையும் கடை மூணு வராங்க. இது கூட மூடுறாங்க போல கொஞ்ச நேரத்தில். கடன் வந்து வாங்கியாச்சு. சிக்கன் கடைலாம் இருக்குது. சரி பரவாயில்ல, நம்மளுக்கு மீன் பிடிக்காது, சிக்கன் மட்டும் ஒரு 100 ரூபா வாங்கினா போதும். இருக்கியா? ஓகே போட்டுப்பா. நிறைய பேர் சிக்கன் வாங்குறப்போ ஈரல் வேணான்னுவாங்க, நான் ஈரல் போடுவேங்க. அந்த ஈரல் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் சென்னையில் வந்து 230 ரூபா கிலோ. 230 தான் ராஜா? Right, okay okay. 100 ரூபா கொடுப்பா போதும். ஓகே, மேக்ஸிமம் எல்லா கடையும் மூடி தான் இருக்குது. வியாபாரிகள் சங்க தலைவர் வெள்ளை நண்பர் இறந்துட்டார் சொல்லிட்டு இங்கே வேலை எல்லாம் கடை மேக்ஸிமம் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன தக்காளி தான் வாங்கலை, மேபி வீட்டில் தக்காளி இருக்கலாம், அது இருந்தால் போதும். இந்த ரோட் சைடில் தள்ளுன்னு வருவாங்க சில வயசானவங்க, அம்மாங்கெல்லாம், அவங்ககிட்ட வாங்கலாம்னு பார்த்தேன். ஏதோ ஃபோன் வருதுங்க, பேசுகிறப்ப தான் ஃபோன் வரும், கட் பண்ணிட்டு. அதில் மருமக தான் ஃபோன் பண்ணாங்க. அப்பா முட்டை தான் வாங்கினு வாப்பான்னாங்க. இங்கே எல்லா கடையும் மூடி இருக்கு, முட்டைக்கு நான் எங்கே போகிற சொல்லுங்க, என்ன பண்ணு தெரியல. ஒரு ஜனா ஒரு கடை திறந்தா கூட முட்டை கிட்ட வாங்கிட்டு நான். சரி பார்க்கலாம். இந்த ஃபேன்சி ஸ்டோர் கூட மூடி வச்சுருப்பாங்க. இங்கே ஒரு மளிகை கடை இருக்குது, ஆக்கி மூடி இருக்குது. மெக்கானிக் கடை தான் திறந்துருக்கு, மளிகை கடையும் மூடி இருக்குது, எல்லா கடையும் மூடி இருப்பாங்க பின்னாடி. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லையே அங்கேயும் கடை இல்லையே. ஓகே, ஒரு சின்ன கடை திறந்துருந்துச்சு. அண்ணா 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 வீடியோ எடுக்காதீங்கண்ணா, கடை மூட போகிறேண்ணா. சரிம்மா சரிம்மா எடுக்கலாம்மா, ஒரு 5 முட்டை மட்டும் தாம்மா சொல்லிட்டு ஒரு 5 முட்டை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து என்ன வாங்கியிருக்கேன், ஷீலா வறுக்கிறதுக்கு ஒரே ஒரு சொரா என் பேரனுக்கு, அப்புறம் உப்பு போடாமல் அவங்க வேக வச்சு தருவாங்க. அப்புறம் என்ன வாங்கினேன், எறா ஒரு அரை கிலோ, சிக்கன் ஒரு 100 ரூபாய்க்கு. ஆச்சு முச்சின்னு ஓடி வந்துட்டேன். இன்னைக்கு காலைல யார் மூஞ்சில் மூச்சு இது கடைமா கிடச்சிது, அதே வேண்டியதாச்சு. எல்லா கடையும் மூடி தான் எங்கேருந்து போகிறது. சரி ஓகே. என்ன பண்ணுற? தோசை எத்தனை வட்டா லுங்கி கட்டிக்கினியா? தோசை தோசை எத்தனை தோசை? 3. சரி எத்தனை வர்றாரு. நல்லா ரெடி ஆகிட்டாங்க. தோசை தண்டா வேலை முடிஞ்சிடும். அலைச்சல் ஆகிடுச்சிங்க. சே மாய் ஒரு 3 தோசை சூடு அடிச்சிட்டோமே. தம்பி கொடுத்து அமிச்சாச்சு, ஒய்ஃப் கொடுக்க போயிட்டாங்க எத்தனை. நம்ம சாப்பிட்லாம் வாங்க. நம்ம வீட்டில் தேங்காய் சட்னி தோசை. எம்மாடி நான் தான் சொன்னேன் இல்லைங்க, நம்மளுக்கு வந்து எதனா தேடணும் போனால் கிடைக்கவே கிடைக்காதுன்ட்டு. இன்னைக்கு எல்லா கடையும் மூடி இருக்கு. நல்ல காலம் இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டாக போயிருந்தா சிக்கன் கடை மீன் கடை எல்லாம் மூட்டிருப்பாங்க. ஸோ ஒரு ஏழை வாங்கி வந்தாச்சு. சில பேர் ராசி அந்த மாதிரி தேடி போனால் எதுவும் கிடைக்காது, தானாக வந்தால் தான் உண்டு. வாங்க தோசை சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எறா பிரியாணி பண்ண போகிறாங்க மருமக, எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரைட்.